Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் வாழ்வு தரும் வார்த்தை நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு தியானமாக நம்ம எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரத்தின் இரண்டாவது வசனம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தின் ஒன்பதாம் அதிகாரத்திலே அதனுடைய ஒன்று முதல் பனிரெண்டு வசனம் வரை நீங்கள் வாசிக்கும்போது அங்கே பிறவியிலிருந்தே குருடனாய் பிறந்த ஒரு மனுஷனை குறித்து அங்கே நம்ம வாசிக்க முடியும். அந்த பகுதியிலே அந்த பிறவி குருடனை நம்ம வாசிக்கும்போது அவருடைய வாழ்க்கையில பார்வை இல்லாமல் தன்னுடைய வாழ்நாளிலே அவர் வளர்ந்து வருகிறார். பிறவியிலிருந்தே ஒரு மனுஷன் பார்வை இல்லாமல் காணப்படுகிறான். சீஷர்கள் கேட்குறாங்க ஆண்டவராகிய இயேசுவின் இடத்துல, இவனுடைய பாவம் எப்படிப்பட்டது? இவன் இவன் செய்த பாவமோ இல்லாவிட்டால் இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவம் இவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சாபமாக வந்திருக்கிறதோ, எதனால இவனுடைய வாழ்க்கையிலே இவன் பிறவியிலிருந்தே குருடனாக காணப்படுகிறான் என்ற கேள்வியோடு அவர்கள் இயேசுவினிடத்திலே அதை முன்வைக்கிறவர்களாக இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது இந்த சீஷர்களை போன்ற ஒரு சிந்தை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்ம மற்றவர்களை குறித்ததான எண்ணங்கள் நம்முடைய சிந்தைகள் சிந்தனையிலே தோன்றும். எப்படிப்பட்ட நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுடைய வியாதி, ஒருவேளை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வியாதியின் பலவீனமோ இல்லாவிட்டால் ஏதோ நெருக்கமோ கடன் பிரச்சனையோ அவர்களுடைய வாழ்க்கையிலே வரும்போது, மரணமோ வரும்போது நம்ம அவர்களை குறித்து சிந்திப்போம். ஐ மீன், எதனால இந்த பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு வருகிறது என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையை குறித்ததான சிந்தை இந்த நாட்களிலே நம்ம மனதில் ஏற்படலாம். ஆனால் அவர்களை குறித்ததான சிந்தை வரும்போது இந்த சீஷர்களை போன்ற சிந்தை உடையவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இருக்கக்கூடாது என்பதற்கு இங்கே ஒரு உதாரணத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். பிலிப்பியர் புஸ்தகத்தில் வாசிக்கும்போது இரண்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே நம்ம பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிடத்திலும் இருக்க கடவது என்று சொல்லி நம்ம அங்கே பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அதை குறித்து நம்ம இந்த நாளிலே கொஞ்சம் விளக்கமாக நம்ம தியானிக்கலாம். அதற்கு முன்பதாக நம்ம கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாளுடைய இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக அமையும்படியாக நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அன்பாய் நேசிக்கிற கிருபை நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையில கூட உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கும்படியாக, தியானிக்கும்படியாக, அதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் உம்முடைய சிந்தையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே சிந்தையை உடையவர்களாக நாங்கள் ஜீவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த இடத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேளையில கூட உம்முடைய சிந்தையை கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே தர வேண்டும். ஆமீன். அதன் மூலமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அந்த சிந்தை எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான, இந்த நேரத்தை உம்முடைய சமூகத்திலே செலவழித்துக் கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் ஒவ்வொருவரையும் எடுத்து பிரயோஜனப்படுத்துவீராக. உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம அந்த பார்த்த அந்த இடத்துல சீஷர்கள் அவர்களுடைய சிந்தனையிலே அவர்கள் நினைப்பது என்ப என்னவென்றால், ஒரு மனுஷன் அவர் வந்து குருடனாக பிறந்திருக்கிறார். அவர் ஆனால் அவருடைய அந்த அந்த பலவீனத்திற்கு காரணம் ஒருவேளை அவர் செய்த பாவமோ என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர் பிறவியிலிருந்தே குருடனாக இருக்கிறார். அவர் பிறந்த நாளிலிருந்தே அவர் குருடனாக இருந்தபடினால அவருடைய தவறு அதில் இருந்திருக்க முடியாது. ஆனால் அவருடைய பெற்றோரோ அவருடைய முன்னோர்கள் செய்த பாவமோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அது சாபமாக மாறி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அதை குறித்து சிந்திப்போம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம் என்ன என்று பார்க்கும்போது, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான பலவீனங்களாக காணப்பட்டாலும் நிச்சயமாகவே ஆண் அவனுடைய வாழ்க்கையில ஒருவேளை அவன் பாவத்தில் இருந்திருந்தா கூட ஆண்டவர் அந்த பாவங்களை மாற்றி அவனை குணமாக்கி அவனுடைய வாழ்க்கையில தேவன் சித்தம் வைக்கும்போது, அவனை குணமாக்க தேவன் சித்தம் வைக்கும்போது அவனுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பரிபூர்ண சுகத்தை அவனுக்கு கொடுக்க முடியும். பாவத்தில் இருந்திருந்தா கூட அப்படிப்பட்ட சுகத்தை ஆண்டவர் கொடுக்க முடியும். ஆனால் தேவன் சொல்றார், அப்படி இல்லை, தேவனுடைய மகிமை இவனுடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறவராக இருந்திருக்கிறார். அதன் மூலமாக நம்ம பார்க்கும்போது அநேக இடங்களிலே ஆண்டவர் சுகமாக்கும் போது, நீ விசுவாசிக்கிறாயா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி தேவனிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் உண்டு. விசுவாசிக்கிறேன், நீர் சுத்தமானால் நிச்சயமாக என்னால் என்னால் குணமாக்கப்பட முடியும் என்று விசுவாசித்தவர்கள் உண்டு. அதே போல வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு விடுதலையை பெற்றுக்கொண்டவர்கள் உண்டு. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றார், நீ போய் சீலோவாம் குளத்திலே உன்னுடைய கண்களை நீ போய் கழுவு என்று சொல்லி ஆண்டவர் அந்த குருடனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு நல்ல ஈரப்பதமான களிமண்ணை எடுத்து அவனுடைய இரு கண்களிலையும் அவர் அவர் பூசுகிறார். பூசி இதை போய் நீ கழுவு என்று சொல்லி அவனை அனுப்பி விடுகிறார். இதுல குறிப்பாக நம்ம பார்க்கிற காரியம் என்னவென்றால், அங்கே சுற்றி நிற்கிறவர்கள், ஆண்டவரத்தில் கேட்கிறவர்கள் எல்லாம் கேட்குறாங்க, இவன் செய்த பாவம் என்ன என்று சொல்லி கேட்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிற்பாடு நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு கண்களில் பார்வையில்லாத ஒரு மனுஷன் ஒரு பிரயாணம் செய்வது மிகவும் கடினமான ஒரு காரியம். அவன் பிரயாணம் செய்து ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்று ஒரு குளத்திலே சென்று அவனுடைய கண்களை அவன் கழுவினால்தான் அவன் பார்வை அடைய முடியும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு போதித்திருக்கிறார். அதை அவன் கண்டிப்பாக செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயமாக குணமடைய முடியும் என்ற விசுவாசம் அவனுக்குள் இருந்தது. அவன் எப்படி சென்றான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியவில்லை. அவனை குறித்ததான குறைகளை சொல்லுகிறவர்கள் இருக்கிறாங்க, அவனை குறித்ததான தவறான சிந்தையை உடையவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவனுக்கு உதவி செய்து அவனை ஏற்ற இடத்துல கொண்டு போய் கொண்டு விடுவதற்கு அங்கே ஆளு ஆட்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்முடைய நாட்களில் அநேகர் இப்படிப்பட்டதான நிலைமைகள் இருக்கிறோம். குறிப்பாக சபைகளில் நம்ம பார்க்கும்போது அநேக நாட்களுக்கு முன்பதாக நான் பார்த்த ஒரு தாயார், அவங்க வந்து எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு நபர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பலவீனம் வந்துவிட்டால் கூட போதும், காய்ச்சலோ இல்லாவிட்டால் தலைவலியோ அவங்களுக்கு வந்துட்டா உடனே போய் கேட்பாங்க, என்ன பாவம் செய்த, எதனால் இந்த இந்த பிரச்சனை உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போய் கேட்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு அநேகர் இருக்கிறோம்.
எதனால இந்த மனுஷனுக்கு உனக்கு உனக்கு ஒரு பலவீனம் வந்துருச்சா, உடனே ஏதோ ஒரு பாவம் இருக்குது, அதனால தான் உனக்கு இந்த பலவீனம் வந்திருக்கிறது என்று சொல்லி அவனிடத்துல போய் கேட்கிறவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அந்த பலவீனம் ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும்படியாக இந்த இடத்துல இந்த குருடனுக்கு வந்திருக்கிறது என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. தேவனுடைய மகிமையை ஆண்டவர் நம்ம மூலமாக ஆண்டவர் அநேகருக்கு தெரியப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற சாட்சியின் மூலமாக, தேவன் செய்த நன்மையின் மூலமாக அநேகருக்கு தேவன் நல்லவர் என்பதை நாம் புரிய வைக்க முடியும். அப்படிப்பட்ட நன்மைகளை ஆண்டவர் நம்ம மூலமாக ஆண்டவர் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த பகுதியிலே ஆண்டவர் என்ன சொல்றார் என்றால், ஆண்டவர் அநேக காரியங்களிலே ஆண்டவர் இந்த நன்மை செய்கிறவராக இருக்கிறார். பாவங்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். வியாதிகளிலிருந்து ஆண்டவர் குணமாக்குறவராக இருக்கிறார். அநேக இடங்களிலே ஆண்டவர் செய்த கிரியைகள், பிரதானமான கிரியைகள் எல்லாம் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவர் இந்த மூன்று விதமான காரியங்களையும் ஆண்டவர் செய்திருக்கிறார். கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது அங்கே ஆண்டவர் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல ஆண்டவர் கிரியை செய்தார். அநேக வியாதியஸ்தர்களை ஆண்டவர் குணமாக்கி இருக்கிறார். பாவத்தில் இருக்கிறவர்களை ஆண்டவர் தூக்கிவிட முடியும். நிச்சயமாக ஆண்டவர் ஒரு பெரிய வல்லமை உள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நிலைமைகளில் நம்ம காணப்பட்டாலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது தேவன் நிச்சயமாக அவருடைய மகிமையை நம்ம மூலமாக அவர் வெளிப்படுத்த ஒரு நாளை ஆண்டவர் வைத்திருப்பார். எத்தனையோ முறை இந்த குருடன் பிரயாசப்பட்டிருக்கலாம், எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையிலே இந்த சூழ்நிலிருந்து ஒரு சுகம் கிடைக்காதா என்ற ஏக்கம் அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், ஐந்தாம் வசனத்திலே அங்கே வாசிக்கும் போது சொல்லப்படுகிறது, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எப்படி இருக்கிறார் என்றால் ஒளியாய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஒளியாய் இருக்கிறார். அதே ஒன்பதாம் அதிகாரத்துல அந்த குருடனை குறித்து பேசிவிட்டு அதற்கு கீழே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வாக்கியம்தான் இது. ஆண்டவர் ஒளியாய் இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கிறவர். அந்த குருடன் ஒருபோதும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் வெளிச்சத்தை பார்த்திருக்கவே முடியாது. வெளிச்சம் எப்படி இருக்கும், எப்படி சந்தோஷம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கும் என்றால் அவனுடைய வாழ்க்கையில அது ஒரு இருளை போல காணப்படும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்னால அநேக அவமானங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக உங்க வாழ்க்கை காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமைகளிலே ஆண்டவர் வெளிச்சமாக நம்முடைய வாழ்க்கையில வரும்போது, அவருடைய ஒளியை நமக்கு தரும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் உண்டாகும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகும். தேவன் நமக்கு ஆமென் அவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார்.
ஆண்டவர் சொல்ற காரியம், உலகத்திலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் ஒளியாக இருக்கிற தேவனாக இருக்கிறார், வெளிச்சத்தை தருகிறவர். ஆமென். நம்முடைய இருள் எல்லாம் மாற்றப்படும். நம்ம அநேக நாட்களாக சமாதானம் இல்லாமல் காணப்படலாம், ஒரு சந்தோஷம் இல்லாமல் வேதனைகளோடு துக்கத்தோடு காணப்பட்டாலும் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அவருடைய ஒளியை நமக்கு தரும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் தர போதுமானவராக இருக்கிறார். அவன் போய் சீலோவாம் குளத்திலே தன்னுடைய கண்களை அவன் கழுவி இருக்கக்கூடும். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவன் அப்படியே நிறைவேற்றுகிறான், அப்படியே அவன் செய்து முடிக்கிறான். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இப்படி செய்தால் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில விடுதலை உண்டு என்று சொல்லி அவன் அந்த சீலோவாம் குளத்திலே போய் தன்னுடைய கண்களை அவன் க கழுவுகிறான். அங்கே அவர் அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பார்வை அடைந்தவனாய் அவன் திரும்பி வருகிறதை நம்ம பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதிரான அவமானங்கள் அன்றைக்கு அநேகர் சொல்லியிருக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கண்களை இப்பொழுது களிமண்ணால இருந்தத இருந்த காரியத்தை விட இப்போ களிமண்ணால உன்னுடைய கண்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நீ சீலோவாம் குளத்துல நீ போய் கழுவ வேண்டும். முன்னாலையாவது உன்னுடைய கண்கள் வெளியே தெரியும், இப்போ அதுவும் இல்லை. அந்த அளவிற்கு நிர்பந்தமான ஒரு நிலைமையில இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். எனக்கு தெரிந்த அருமையான ஒரு சகோதரர், அவர்கள் குடும்பமாக அவர்கள் வசித்து வருகிறார்கள். எங்களுடைய சபைக்கு வருகிறவங்க. அவர்களுடைய துணைவியார் ஒரு பரீட்சை எழுதினாங்க. அவங்க முதலாவது எழுதும்போது அதை அநேக ரூபாய் கொடுத்து அதை செலவழித்து கஷ்டப்பட்டு அதை எழு எழுத வேண்டும். அநேக நாட்கள் அதை கிரயம் செலுத்தி அதை படிக்க வேண்டும். அநேக நாட்கள் செலவிட வேண்டும். ஸ்தோத்திரம். நிறைய காரியங்களை படிக்கணும். அப்படி கஷ்டப்பட்டு அவங்க காரியத்தை அதை செய்யணும். அவர்கள் அந்த தேர்ச்சியை எழுத தேர்வை எழுதும்போது முதல் முறை எழுதும்போது அதை அதை தோற்று போனார்கள். அதை வந்து தேர்ச்சி பெற முடியாம அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் விசுவாசத்தை விடாமல் மறுபடியும் அந்த தேர்வை நான் எழுத வேண்டும், எப்படியாவது நான் அதை பாஸ் பண்ணி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் அவர்கள் பிரயாசப்பட்டு அந்த தேர்வை அவர்கள் எழுதினார்கள். எழுதும்போது ஆண்டவர் அவர்கள் எழுதி வரும்போது அவர்களிடத்துல கேட்கும்போது அவர்கள் சொன்னாங்க, இன்னும் நான் கரெக்டாக எழுதலை, இன்னும் நான் த திருப்தியாக நான் அந்த எக்ஸாம் நான் எழுதி முடிக்கலை, ஆண்டவர் தான் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு வெற்றியை தரணும், இது வந்து நான் எழுதி இந்த வெற்றியை நான் பெற்றிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர்கள் எழுதி தேர்வை எழுதி முடித்து வரும்போது அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொன்னார்கள். ஆனால் ரிசல்ட் வரும்போது ஆண்டவர் அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். ஏனென்றால் அவர்கள் விடாமுயற்சியாக எப்படியாவது அந்த தேர்வில் நான் தேர்ச்சி பெற வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் அவர்கள் பிரயாசப்பட்டு அந்த காரியத்தை அவர்கள் செய்தார்கள். தேவன் அந்த காரியத்தை ஜெயமாக மாற்றினார். எக்ஸாம் ரிசல்ட் வந்தது. அதை மிகவும் அற்புதமாக அவர்கள் பாஸ் பண்ணி அதை முடித்ததாக ரிசல்ட் வந்திருக்கு. ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினார்கள். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் வரலாம். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே யாக்கோபுடைய மாமனார் லாபான் என்கிறதான அந்த மனுஷன் அவருடைய வாழ்க்கையில, அந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில அநேக வேலைகளை தன்னுடைய மாமனாருக்கு அவர் செய்து கொடுக்கிறார். அவருடைய மந்தையை மேய்ப்பது, அவருடைய வேலைகள் எல்லாவற்றையும் கா செய்வது, எல்லா காரியங்களையும் இந்த யாக்கோபு செய்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பத்து முறை அவனுடைய சம்பளத்தை இந்த லாபான் மாற்றுகிறார், அவருடைய மாமனார் மாற்றுகிறார். அந்த அளவிற்கு அவரை துக்கப்படுத்துகிறார், வேதனைப்படுத்துகிறார். ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. யாக்கோபை பாருங்க, அவர் விடாமுயற்சியாக மறுபடியும் அந்த காரியத்துல அவர் வந்து தேவனுடைய சமூகத்தில் அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது அநேக காரியங்களை விடாமுயற்சியோடு அவர் ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொள்கிறார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர். தன்னுடைய தகப்பனாரிடத்திலும் ஆசீர்வாதத்தை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும்போது தன்னுடைய தகப்பனாரை அவர் வந்து ஏமாற்றுகிறார் என்பதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவருடைய சிந்தையில் என்ன காரியம் இருக்கிறது என்றால், எப்படியாவது தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், என்னுடைய சாபம் மாற வேண்டும், என்னுடைய பாவம் மாற வேண்டும், நான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் பிரயாசப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக யாக்கோபை தேவன் ஆசீர்வதிச்சார். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார், ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார். அதே போல அதை விட ஆபிரகாம் இந்த பூமியில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டது போல யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் அந்த ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் கிருபை செய்கிறார். அதே போல நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டாலும் அநேக வருடங்களாக பிறவியில இருந்தே குருடனாக இருந்த இந்த மனுஷனை போல நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வருடங்கள் என்பது ஆண்டவருக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலையை தர வேண்டும் என்று சொல்லி நம்ம பிரயாசப்படும் போது அநேக சிந்தைகள் நமக்கு எதிராக காணப்படலாம். நமக்கு எதிராக பேசப்பட்ட காரியங்கள் மூலமாக நம்முடைய சிந்தனையிலே பாதி பாதிப்புகள் உண்டாகலாம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய சிந்தையை புதிதாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தை நம்முடைய வாழ்க்கையிலே உருவாகும் போது, அவருடைய சிந்தை நம்முடைய வாழ்க்கையில உருவாகும் போது பாருங்க, அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார், நிந்தைகளை அவமானங்களை ஆண்டவர் சகித்தார். அதே போல யூதாஸ் என்கிறதான ஒரு மனுஷனால், அவரோடு கூட இருந்த ஒரு மனுஷனால் அவர் காட்டி கொடுக்கப்படுகிறார். ஒரு விலையேற பெற்ற பரிமள தைலம், அந்த தைலத்தை எடுத்து அவ அந்த ஒரு ஸ்திரீயானவள் அவளுடைய அவருடைய பாதத்தை கழுவி கழுவுகிறாள். தன்னுடைய தலைமயிரினால் அந்த பாதத்தை கழுவும் போது யூதாஸ் அதை பார்த்து சொல்லுகிறார், இந்த பணத்தை விற்று முன்னூறு வெள்ளி காசுகளை கொண்டு வந்து அதை ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கலாமே, இதை எப்படி வீணாக இப்படி ஊற்றி இதை செலவிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்ததான பரிதாபப்படுகிற ஒரு காரியத்தை போல அவன் பேசினாலும் அவனுடைய உள்ளான சிந்தனையில என்ன இருந்தது என்பதையும் வேதத்தில் நம்ம பார்க்க முடியும். பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே யோவான் சுவிசேஷத்திலும் பார்க்கும்போது ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் திருடனாக இருந்தபடினால அவனுடைய சிந்தையினை சிந்தையில எப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது, அவன் திருடனாக இருக்கிற இருக்கிறதுனால அவன் தரித்திரருக்கு கொடுக்கிறதை குறித்து அவன் அப்படி சொல்லவில்லை. அவன் வந்து எதனால் அப்படி சொல்லுகிறான் என்றால், அதை குறித்து அவன் அதை அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை அவன் சம்பாதித்து விடலாம், அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை தான் திருடி எடுத்துக்கொள்ளலாம் என்ற சிந்தையோடு கூட அவன் அப்படி செய்கிறதை நம்ம பார்க்க முடிகின்றது. இப்படிப்பட்ட சிந்தை ஐ மீன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நம்முடைய நாட்களில் நம்ம பார்க்கும்போது நம்ம ஆண்டவருடைய சிந்தையுடையவர்களாக, நல்ல சிந்தையுடையவர்களாக, ஸ்தோத்திரம், நம்ம பிலிப்பியர் புஸ்தகத்தில் பார்க்கும்போது ஏக சிந்தையுடையவர்களாக, சபையாராக எல்லாரும் ஐ மீன் சபை கூடி வருதலை நம்ம ஒருபோதும் நம்ம விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் எல்லாருக்குள்ளும் ஒரே சிந்தை காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தை காணப்பட வேண்டும். அதற்காக தான் சபை. சபையிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரே சிந்தை, எப்படியாவது தேவனுடைய நாமத்தை நம்ம இந்த நாட்களிலே மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அப்படி நம்ம சிந்திக்கும் போது நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்வார். இந்த குருடன், கண் தெரியாத இந்த பார்வையற்ற குருடனுக்கு சுகம் கிடைத்த போது அவன் அப்படிப்பட்ட ஒரு சிந்தை உள்ளவனாக அவனும் மாறிவிட்டான். அவன் நல்ல ஆண்டவருடைய சிந்தையுடையவனாக அவன் மாறுகிறான். பரிசேயர்கள் வந்து கேட்கிறாங்க, நீ பாவியாக இருந்த மனுஷன் தானே, குருடனாக இருந்ததுனால நீ பாவிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இவனுக்கு முத்திரை குத்துறாங்க. நீ கண்டிப்பா ஒரு பாவியா தான் இருக்க முடியும், உன்னை விடுதலையாக்குற ஒரு மனுஷன் இருந்தார்ல இயேசு, இயேசுவை குறித்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அவனும் மோசேயினுடைய சட்டத்தை அவன் பின்பற்றாததுனால அவரும் பாவிதான் என்று சொல்லி பரிசேயர்கள் இயேசுவை குறித்தும் பாவி என்று சொல்லி முத்திரை கொடுத்துக்கிறார்கள். இப்படி ஆமேன் சிலருடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் பாவம் செய்ததுனால தான் இப்படிப்பட்டதான காரியங்கள் வந்திருக்கும் என்ற எண்ணத்தோடு அப்படிப்பட்ட சிந்தையுடையவர்களாக நம்ம இருக்கும்போது ஒருபோதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாக நம்ம மாற முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தம்முடைய வெளிச்சத்தை ஆண்டவர் தந்தது போல இன்றைக்கு அந்த வெளிச்சத்தை நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் யார் யாரெல்லாம் பாவி என்று சொல்லி நம்ம ஐ மீன் சிந்திப்பதை விட்டுவிட்டு பாவத்தில் இருக்கிறவர்களுக்கு நான் ஒரு சாட்சியாக அமைய வேண்டும், என்னுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக அமைய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் தந்திருக்கிற இந்த விடுதலை, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷம் அநேகருக்கு ஒரு சாட்சியாக அமைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும் போது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை எடுத்து அவர் பிரயோஜனப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நம்ம ஒன்பதாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் சொல்றார், அந்த மனுஷன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல அவர் சொல்றார், அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பரிசேயர்கள் அன்றைக்கு அன்றைக்கு இருந்த அந்த நப அவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, அவர் வந்து பாவி என்று சொல்லி, அவர் வந்து தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல, அவர் இந்த உலகத்திற்குரிய காரியத்திலிருந்து வந்தவர், தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று சொல்லி அவரை மறுதலிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் அவர்களைத்தான் அநேகர் நம்பிக்கொண்டிருந்தாங்க. இவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கலாம், இவர்கள்தான் எங்களை நடத்துகிறவர்களாக இருக்கலாம், இயேசு ஒருபோதும் எங்களை நடத்துகிறவராக இருக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனிடத்திலிருந்து வந்தவர். அவர் சீஷர்களுடைய அந்த கால்களை அவர் கழுவி தன்னுடைய தாழ்மையை அவர் வெளிப்படுத்தினார். அவரிடத்திலிருந்து தான் ஒரு முக்கியமான ஒரு குணம் என்னவென்றால் தாழ்மையின் சிந்தை. தன்னை தாமே அவர் மிகவும் தாழ்த்தி அவர் அவருடைய வாழ்க்கையில் இருந்ததான அந்த மேன்மையான அந்த சிந்தையை மற்றவர்கள் காணும்படியாக அவர் அநேகருக்கு அதை வெளிப்படுத்துகிறவராக இருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஐ மீன் எப்படிப்பட்ட அவமானங்களை நம்ம சந்தித்திருந்தாலும், அநேக நாட்களுக்கு முன்பதாக நடந்த என்றைக்கோ ஒரு நடந்ததான ஒரு விஷயமாக இருக்கலாம், நம்முடைய சிந்தையை அது பாதித்து அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இனி நான் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது, யாரும் என்னை இந்த இப்ப இப்படிப்பட்டதான இக்கட்டான நிலைமையிலிருந்து என்னை தூக்கிவிட முடியாது என்ற சிந்தனைக்கு நேராக நம்ம காணப்படுவோம் என்றால், இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நிச்சயமாக நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, ஆண்டவர் எனக்கு இந்த வேளையில் ஆண்டவர் சுகத்தை தந்திருக்கிறார், இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சுகத்தை தந்து என்னை ரட்சிக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான சிந்தைகளை ஆண்டவர் அவருடைய சிந்தையாக ஆண்டவர் மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா ஆமேன் பலவீனங்கள் மாறி போகும். ஆண்டவர் சுகத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். இந்த வேளையில் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை துதிக்க போகிறோம், ஆண்டவரை மகிமைப்படுத்த போகின்றோம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே எல்லா தோல்விகளையும் ஜெயமாக ஆண்டவர் மாற்றப் போகின்றார்.
நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். உண்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். அன்பின் தகப்பனே, இந்த வேளையில கூட ஆமென் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கும்படியாக விசேஷ விதமாக இந்த நாளிலே கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தை, ஆமென் ஆமென், தேவனுடைய ஆமென் மகிமையை வெளிப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக தான் இவனுக்கு இந்த பிரச்சனை, ஆமென், இவனுக்கு இந்த வியாதி, ஆமென் ஸ்தோத்திரம், நமக்கு இருக்கிறதான பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். ஆனால் அதன் மூலமாக ஆண்டவராகிய தேவனுடைய மகிமையை ஆண்டவராகிய தேவன் வெளிப்படுத்த ஆண்டவர் போதுமானவர். நம்ம வாழ்க்கையின் மூலமாக அதை அவர் செய்ய அவர் போதுமானவர். நமக்கு இருக்கிற சூழ்நிலையின் மூலமாக அதில் இருந்து ஆண்டவர் ஒரு ஜெயத்தை தந்து தோல்வியை ஆண்டவர் மாற்றி அதை வெற்றியாக தேவனுடைய மகிமை அதன் மூலமாக வெளிப்படும்படியாக ஆண்டவர் கிரியை செய்ய போறார். இந்த வேளையில ஜெபித்து கொண்டிருக்கிறதான யாராக வேண்டுமானும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்துல இந்த சூழ்நிலையில இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம கேட்கும்போது, ஆமென் ஸ்தோத்திரம், அநேக மனிதர்களால் தள்ளப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்ட நிலைமையில காணப்படலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதான சிந்தையை ஆண்டவர் ஆமென் அவர் ஆமென் உருவாக்கி நம்மை அதை புதிதாக மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சிந்தை உருவாகும் போது அவரிலிருந்த சிந்தை, ஆமென், எப்படியாவது இந்த உலகத்திற்கு, ஆமென், கொஞ்ச காலம்தான் இருக்கிறது, ஆமென், இதில் நான் வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும், இருளை மாற்ற வேண்டும் என்ற சிந்தையை ஆண்டவர் உடையவராக இருந்தார். ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அதே போல இந்த நாளில் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த வேளையிலே தொடுவீராக. தேவன் ஒவ்வொரு சிந்தனைகளையும், ஆமென், அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறதான காரியங்களிலே உம்முடைய சிந்தையாக அதை மாற்றுவீராக. ஆமென். தேவராஜ்யம், ஆமென், பலுகி பெருகும்படியாக, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக, ஆமென், கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஆமென், இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான, ஆமென், வயதுடையவர்களாக இருந்தாலும், ஆமென், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்டவர்களாக இருந்தாலும், ஆமென், கர்த்தர் இந்த வேளையிலே கர்த்தர் அவர்களை குணமாக்கி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை இந்த வேளையிலே கர்த்தர் செய்வீராக. ஆமென். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜா பாதையை செம்மையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். அல்லேலூயா, ஜெயம் அல்லேலூயா, அதிவேகமாய் செயல்படுவோம்.